ஜெயமலருக்கு இங்கத்த நேரம் பன்னெண்டு கொடுக்கணும் என்ன?
அனைவருக்கும் இனிய உற்சாகமான வணக்கம்.
இல்ல இல்ல.
இன்றைய வாசிப்பு நூற்றி அறுபத்தி நாலு. நான் இன்றைக்கு தாய் சொல்லை தட்டாதே அதை பற்றி வாசிக்க போகிறேன். ஒரு சிறுவன் கடலில் நீந்தச் சென்றான். அவர் அதிக நேரம் நீ நீந்தி கொண்டான். அவரது அம்மா, மகனே வீட்டிற்கு வரும் நேரம் என்று கூறினார். அந்த சிறுவன், இல்லை அம்மா, நான் இன்னும் நீ நீந்த போகின்றேன் என்று கூறினார். அம்மா போன பிறகு ஒரு நீருணி பாம்பு ஒன்று காலை கடித்தது. சிறுவன் அழுது கொண்டிருந்தான். அவரது அம்மா வைத்தியரிடம் கொண்டு ஓடி சென்றார். மருந்து கட்டின பிறகு அவர் தன் அம்மாவின் சொல்லை கேட்காவிட்டால் தனக்கு இந்த துன்பம் வந்திருக்காதே என்று நினைத்தார். தாய் சொல்லை தட்டாதே. பொருள், நாங்கள் எங்கள் தாயின் சொல்லை கேட்டால் எங்களுக்கு துன் இந்த துன்பம் வந்திருக்காது. நாங்கள் தாயின் சொல்லை கேட்காவிட்டால் எங்களுக்கு துன்பம் வந்திருக்கும். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? இது நன்றி, வணக்கம். வணக்கம். நடைபெறும் இது வாசிப்பம் எண்பத்தி இரண்டு. எப்ப மாமா நான் எழுதினான். இந்த வரிசை சொற்கள்: பந்து, வந்து, பகிர்ந்து, பருந்து, மருந்து, காணா, இந்தனா, தானா, இன்னன்னா, க கந்தன். உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நன்றி, வணக்கம்.
கந்தன்.
வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் டைட்டானிக் பற்றி வாசிக்க போறேன். உலகத்தில் ஏற்பட்ட கப்பல் திடுநேர்க்கையில் விபத்தில் மிகவும் பரபரப்பானதும் இன்றளவும் பேசப்படுவதுமான ஒரு நிகழ்வு டைட்டானிக் கப்பல் திடுநேர்க்கைதான். பெல்பாட் நகரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு தயாரிக்கப்பட்ட இக்கப்பல் இங்கிலாந்தின் சவுத்தாம்டன், நியூயோர்க் நகரங்களுக்கிடையே தனது முதல் சிலுவைப் பயணத்தை மேற்கொண்டது. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய உற்சாகமான வணக்கம்.
ரெண்டு பேர்டையும் மூன்று பேர்டையும் சிறப்பான வாழ்த்துக்கள். சிறப்பான அம் தாய் சொல்லக்க தட்டாக்கூடாதுன்னு அவர் வாச்சிருந்தார் தானே. இப்ப தாய் சொல்றதுன்னு பார்க்க நாய் சொல்லுது அதிகமா இருக்குது. மிக மிக சிறப்பா இருக்கிறது.
அனைவருக்கும் இனிய உற்சாகமான வணக்கம். இன்றைய உயர்வு நான் இன்றைக்கு என்னோட பேப்பர் கப்பை பற்றி சொல்ல போகின்றேன். இது ஒரு பேப்பர் கப். ராவியில் நான் அந்த பேப்பர் கப்பை கண்டேன். அப்போ அந்த பேப்பர் கப்பை எடுத்து ஒழிச்சு நான் என்ன கீறணும் என்று கீறினான். இதில் நான் கொஞ்சம் இடைவெளி விட்டு இருக்கின்றேன் பாருங்க. இது இதில் ஒரு வீடு, இதில் ரெண்டு ஆப்பிள் மரம், இது ஒரு நடபாதை. நடபாதைக்கு பக்கத்தில் இதில் இது என்னோட அப்பா, இது அம்மா, இது நான், இது தம்பி, இது என்னோட சின்ன தம்பி. இங்கே பாருங்கோ. அடுத்தது நான் கொஞ்சம் த இடைவெளி விட்டிருக்கிறேன். அதில் வந்து நான் ஒரு மலை கீறி வச்சுக்கிறேன். ரெண்டு மலையும் ஒரு மலையை உறைஞ்சி அறிவதற்கு. இங்கே பாருங்கோ, நான் இதில் ஒரு கொடியை கீறி வச்சுக்கிறேன். அந்த கொடிக்கு பேர் இந்தியா. எனக்கு நல்லாவே அது தெரியும், அதையும் கீற தெரியும். இங்கே பாருங்க, நான் ஒரு ஹார்ட் ரெயின்போ செய்து வச்சுக்கிறேன். இதில் கொஞ்சம் ப சில பறவைகள் எல்லாம் பல பறந்து கொண்டு இருக்கிறோம். அதைத்தான் நான் இதில் கீறி வச்சுக்கிறேன். நேற்று கீறி போட்டு நான் இன்றைக்கு வந்து நான் வந்து கலர் அடிச்சிருக்கிறேன். அது போன மாதம், இப்போ இல்லை. அது ஒரு வேறு வேறு கலர் பெண்ணாலையும் இந்த கலர் பெண்ணாலையும் செய்த நான். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நீங்களும் அப்படி இந்த பேப்பர் கப்பில் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம். நடுபேகம் இதன் முன்னூற்றி முன்னூற்றி நாற்பத்தி ஒன்று. இது இன்றைக்கு நான் இந்த பிஸ்கட்டை பற்றி சொல்ல. இது முன்னூற்றி ஐம்பது கிராம் இருக்கின்றது. அது இந்த கம்பெனிக்கு பேர் இதுல பாலும் சுக்குவாவும் கோதுமை மாவும் எனக்கு கெம்மும் சேர்த்து செய்து வைக்கணும். இந்த சுக்குவாவும் கெம்மும் பக்கத்துல போட்டு இருக்குது. அதுக்கு பின்னுக்கு பிஸ்கட்டாக தான் போட்டு இருக்கணும். இதுல பன்னிரெண்டு பிஸ்கட் இருக்கின்றது. இதுக்கு கொ கும்பனிக்கு கும்பனி எப்படி இருக்குது இங்க பாருங்கோ.
இந்த
இது நான் சாப்பிட நல்லா இருக்கும், எனக்கு நல்லா இருக்குமோன்னு எனக்கு தோணுது.
ம். தோணுது, ஆனா தரமாட்டார்.
இது என் அக்காக்கும் எனக்கும் பிடிக்கும்.
ம்.
உங்களுக்கு பிடிச்சிக்குதா? நன்றி, வணக்கம்.
அதான்.
வணக்கம், நான் அமீஷ். நான் பேக்கர்லூ லைன்ல இருந்து இப்போ பேக்கர் ஸ்ட்ரீட்டுக்கு வந்தேன். நான் இங்கே பேக்கர் ஸ்ட்ரீட்டில் இங்கே நான் எட்டு நிமிஷம் வாக் பண்ணிட்டு, அப்புறம் இங்கே எட்டு நிமிஷம் வாக் பண்ணிட்டு இங்கே ரீ இங்கே பேக்கர் ஸ்ட்ரீட் என்ட்ரன்ஸுக்கு வந்தேன். நான் இங்கே ஒரு பெரிய பில்டிங் இருக்கு. இங்கே ரீஜன்ஸ் பார்க்கு ஒரு பெரிய பில்டிங் வந்திருக்கிறேன். அப்புறம் இங்கே ஒரு நல்ல entrance இருக்கு. அப்புறம் இந்த பெரிய என்ட்ரன்ஸ் இருக்குது. இது பெரிய பில்டிங்கா இருக்கு. இது பெரிய பில்டிங் இருக்குது. அப்புறம் அங்காலே வந்து ரோட் க்ளோஸ் போட்டிருக்கு. அப்புறம் டிராஃபிக் லைட் இருக்கு. அப்புறம் நான் இங்கே வந்து பேக்கர் ஸ்ட்ரீட்டுக்கு வந்து இங்கே என்ட்ரன்ஸுக்கு போக போகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.
வணக்கம் மாமா, நான் சூர்யா உலக நூற்றி இருபது ரெண்டு. நான் இன்னைக்கு மிஸ்டர் பீஸ்ட் ஃபேஸ்டபிள் சாக்லேட் பற்றி பேச போகிறேன். மிஸ்டர் மிஸ்டர் பீஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா அவர் ஒரு யூடியூபரு. அவர் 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 நிறைய அவர் பணக்காரன், மணி வச்சுருக்காங்க. அமெரிக்கா டாலர். அது அது வந்து அங்கே Mister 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 Beast Feastables Walmart இருக்குது, இல்லை வால்மார்ட் இருக்குது, டார்கெட், இந்த மாதிரி நிறைய கடை இருக்காங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் நான் கான்டாக்ட் பண்ணிருக்காங்க. அவங்க அவங்க ஒரு யூடியூப் அவங்க யூடியூப் இது மிஸ்டர் பீஸ்ட் அவங்க ஒரு அவர் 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 his height uh, chocolate very biggest his taller ahead. நன்றி, வணக்கம்.
எவ்வளவு இருந்தா.
ஓ, சின்ன தம்பி வந்துட்டேன்.
ஆ
வணக்கம் வாணி மாமி.
ஓ
ஓ
இது என்ன கையா?
என்ன குட்டி அவள்
இதுக்கு என்ன கை?
அமிர்தனை போல இருக்கிறாமோ?
நினைக்கிறேன்.
ம்
இங்க வச்சிருக்கோடு எப்போ செல்ல. ஓகே இல்ல மாமி, அதோட கப்பில ஒரு துணியை இருக்கிறேன்.
இல்லத்துல
கீழ நிலத்தில
குயில்ட்ட போட்டுட்டு போட்டிருக்கணும்.
இவர்தான் எனக்கு பிடிக்க பிடிச்சவர்.
ஆ, மற்ற மற்றவர்
இல்ல, இ- இவரை எங்களுக்கு தாங்க.
தொடக்கூடாது.
அ- அத்மிகா அத்- அத்மிகா உதயரும்பு வாசிப்பெரும்பு மிக சிறப்பாக இருந்தது. அத்மிகா மலைய கீறுனீங்களா மலைய கீறினி மலைய கீறினீங்களா கீறினீங்களா?
நன்றி.
அ- கீறி அது கீறினாண்டு போ சொன்னீங்க. உச்சரிங்கம்மா வடிவாக அழகாக குள்ள உச்சரிக்கிற நீங்க கீறினியது என்று வாசியும், கீறின ரெண்டு வாசியும்.
ஓ, வலது வரை வரைந்தது.
வரைந்தேன் அப்படி வாசியுங்க, அழகா இருக்கும். மலை என்று சொன்னதும் மலை என்று கேட்ட மாதிரி கிடந்தது. அதுல அழகாக நீங்கள் உச்சரிக்கிறீங்க, வடிவா வாசியுங்க. ரெண்டு இதண்டா பிள்ளைக்கு இன்னும் உச்சரிப்பு மிக மிக சிறப்பாக இருக்கும். சிறப்பான வாழ்த்துக்கள், அழகாக உச்சரிக்கிறீங்க. குட்டி தம்பியை எங்களுக்கு தாங்கோ, ரெண்டு நாளைக்கு எங்களுக்கு வாடகைக்கு தாங்கோ.
நன்றி ந- நன்றி சார், நன்றி. அஹ் அரிய வந்து ந- நாங்க தான் வச்சிருக்கோம்.
ஆர பார்த்து சிரிக்கிறீங்க? தெரியுமே உங்களுக்கு, உங்களுக்கு தெரியுமே.
சிரிச்சுக்கிட்டு இருக்க. வணக்கம் சரியடி, வணக்கம் சரியடி, வணக்கம் என்னோட.
ஆ,
வணக்கம்
வணக்கம்.
வணக்கம் குட்டி.
வணக்கம். வாசிப்பு வாசிப்பருந்து வாசிப்பருந்த அந்த அத்மிகா எண்ணூற்றி அறுபத்தி நாலாவது ஆக்கமாக தாய் சொல்ல தட்டாதே கடலில் குளிக்க போனதில் ஏதோ பாம்பு குளி கடிச்சு விட்டுட்டுதான் தாய் சொன்னதாம், பூவை விழா நீ இவ்வளோ நேரம் குளிக்கிற வான்னு அது தாய் சொல்லியிருந்தா அந்த நிலை ஏற்பட்டிருக்காதுன்னு சொல்லி விளக்கமாக கூறியிருந்தால் அவருக்கு வாழ்த்துக்கள். அமிர்தன் எண்பத்தி ரெண்டாவதால பந்து சந்து பந்து பொந்து எல்லாம் சொல்லியிருந்தார். கடைசியாக கந்தனன்னு சொல்லி முடித்தார்.
தன்-
அதுக்கும் வாழ்த்துக்கள். மற்றது அமீஸ் அஞ்சூற்றி இருபத்தி டைட்டானிக் கப்பல் தொடங்கினது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று பதினோராம் ஆண்டுன்னு சொல்லி சொல்லியிருந்தார். இங்கிலாந்துலேருந்து நியூசிலாந்து நியூயார்க்கு போன இடத்துல அந்த விபத்து ஏற்பட்டதுன்னு விளக்கமாக தந்தீர. அவருக்கும் வாழ்த்துக்களை கூறிக்கொள்வோம். உரியரம்பு தந்த அமித்மிகா எண்ணூற்றி ஐம்பத்தி நாலு அத்மிகா.
மற்றவர் மற்றவர் மிஸ்டர் பீனை பற்றி சொன்னவராக்கும் சூரியன்
ஓ சூர்யா.
மிஸ்டர் பீசோ பீனோ ஏதோ சொன்னார், ஒன்னும் துப்புரவா விளங்கல.
பீனாக்கும்.
மிஸ்டர் பீனை பற்றி தான்.
புளியரம்பு அத்மிகா அண்ணூற்றி ஐம்பத்தி நாலாவது.
வணக்கம்.
அதான் அந்த அந்த குவளையில் அந்த இந்த கப்பில் கீறின தன்னை பற்றி தம்பியை பற்றி படங்கள் பூக்கள் மரங்கள் எல்லாம் கீறி நல்லா அழகாக வச்சுட்டு ப கீறி இருந்து அதையும் காட்டியிருந்து அவருக்கும் வாழ்த்துக்கள். அமிர்தன் முந்நூற்றி நாற்பத்தி ஆறு இந்த பிஸ்கெட் ஹிண்ட பிஸ்கெட் சிறு பிள்ளைகளோட பிஸ்கெட்டுக்கு அதுக்கு கோதுமை மாவு போட்டு சீனியும் போட்டு தான் இன்னும் சாப்பிட இல்லையாம் இதுக்கு சாப்பிடலாம் என்ற எண்ணத்தில் இருக்கிறார். முந்நூற்றி ஐம்பது கிராம் ஆம் அது. அது டியோ டியூ டியோ கம்பெனி அதை அதை தயாரித்திருக்கின்றது சிறப்பாக விவரமாக சொல்லியிருந்தார். அவருக்கும் வாழ்த்துக்கள். அமீஸ் அஞ்சூற்றி இருபத்தெட்டு அந்த பெரிய பில்டிங்கு போனது, அந்த பில்டிங்கின் அந்த படத்தையும் காட்டினார். பிறகு கடைசியாக போனதையும் பற்றி சொல்லியிருந்தார். மற்றது சூர்யா சொன்னது நூற்றி இருபத்தி ரெண்டாவது ஆக்கமாக இருந்தது. எனக்கு உண்மையாக அது விளங்கவில்லை.
மிஸ்டர் பீனை பற்றி சொன்னவர்
மீன் ஃபிஷ்ஷை பற்றி சொல்லியிருந்தார்.
மிஸ்டர் மிஸ்டர் பீன் பீன்
மீன் மீன்
ஓ,
நன்றி எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
வணக்கம் Vaani NadaMohan.
சிறப்பாக
நான் பத்மினி கமலன் தான். அனைவரும் விளக்கமாக கூறிவிட்டார்கள். அனைத்து சிறுவர்களுக்கும் வாழ்த்துக்கள் கூறி அமீர் அஹ், அமிர்தன் கூறியிருந்தார் அதுக்குள்ள பன்னெண்டு பிஸ்கட் இருந்ததுண்டு. அஹ், மற்ற அமீஸ் அவ அவர் லண்டன்ல இருக்கிற போல பெக்கலூர் லைன்ல வந்து பேக்கர் ஸ்ட்ரீட்டுக்கு போய் அந்த பெரிய பில்டிங்கை காட்டினார். அஹ், இவ்வளவுதான் நான் சொல்லக்கூடியது. டைட்டானிக் கப்பல் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றுல சதன் ஹம்டன்லியாக்கும் தயாரிக்கப்பட்டு வந்து பன்னெண்டுல தான் அது.
தொள்ளாயிரத்தி பதினொன்றாம் தயாரிச்சாருன்னு சொன்னேன்.
ஓ, தயாரிச்சது பன்னெண்டுல தான் அது வந்து மோதினது. அஹ் அமெரிக்காவுக்கு போகும் வேளையில. இவ்வளவு தான் நான் வச்சிருக்கிற இது. எல்லாருக்கும் நன்றிகள்.
வணக்கம்.
வண- வணக்கம் ஜெயமலர்.
வணக்கம் வாணி.
ஓகே,
ஓ.
வணக்கம் வாணி. வணக்கம் வாணி. நானும் உங்கள் உரையாரம்பு வாசிப்பரும்பு கேட்க முடியவில்லை, ஆனால் இப்போது சொல்லிக் கொண்டிருந்ததை கேட்டுக்கொண்டிருந்தேன். எல்லோருக்கும் பிள்ளைகளுக்கெல்லாம் சிறந்த வாழ்த்துக்கள். இன்னும் மேலும் மேலும் முன்னேறி வளர வேண்டும் என்று நானும் வாழ்த்துக் கொள்கிறேன் வாணி. நன்றி நன்றி.
நன்றி நன்றி
வணக்கம் ஜெயமலர் ஜெயம். நானும் ஒரு எறும்பு வாசி விரும்பெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்தேன். அஹ் செய்த எல்லா குழந்தைகளுக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். அத்மிகாவின் அந்த சித்திரம் வந்து அன்றைக்கும் பார்த்திருந்த நன்றாக இருந்தது, இன்றைக்கும் வடிவாக வரைந்து கொண்டிருக்கிறார். இப்படியே நல்ல ஒரு சிறந்த ஒரு கலைஞனா, ஒரு சித்திர கலைஞனாக வருவ வருவார்னு நினைக்கிறேன். மற்ற அமிர்தனும் இந்த நா வரியில சொல்லியிருந்தார், இந்த நா வரக்கூடிய மற்ற சொற்களை சொல்லியிருந்தார். அதுவும் வாழ்த்துக்கள். அவருடைய பிஸ்கெட்டுகளும் பார்த்து கொண்டிருந்தார், அவர் காட்டின பிஸ்கெட்டுகளையும். மற்ற வேற அந்த பில்டிங்கை காட்டியிருந்தார் மற்றவர், அவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். மற்றும் பங்கு பெற்றி சிறப்பித்த எல்லா எல்லா குழந்தைகளுக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள், நன்றிகள்.
மிஸ் நன்றி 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 நன்றி. ஆனா பன்னெண்டு பிஸ்கட் பன்னெண்டு பன்னெண்டு பிஸ்கட் இருந்ததாம்.
நானும் வணக்கம் வணக்கம் எல்லோருக்கும். நானும் இன்று ஆக்கங்கள்
ஆனால் எல்லாருக்கும் கொடுக்குறேன்டா நாங்களே ஒரு பத்து பேர் இருக்கிறோம், மிச்சம் ரெண்டு தான் அவன் விட்டே காணாது.
என்ன பிஸ்கெட்டா?
சொல்லுங்க.
அவர் தந்தா தானே உங்களுக்கு.
பிஸ்கெட்டா?
பிஸ்கட் தர தோன்று தோணுது அந்த எனக்கு.
பன்னெண்டு பீஸ் இருக்குன்னு சொன்னவர் தானே. பன்னெண்டு இருந்தா காணும் தானே. அவையெல்லாம் நாலுன்னு சொல்லிட்டு பேர் எடுக்கிறோம் தானே.
ரெண்டு பொட்டிய வேண்டுறது.
ஆனா தோணுதொழிய தரணும்னு யோசிக்க இல்லையா?
டயபெட்டிக் உள்ளாக்கள் சாப்பிட மாட்டேன். அப்ப அவங்களுக்கு கொடுக்க தெரியல.
ஆஹ் அப்ப பரவாயில்ல. அப்ப இதுல ஆறு பேரை கழிச்சு விடுவோம்.
எல்லாம் சேர்த்து எனக்கு தாங்கோ.
சொல்லுங்கம்மா. ஜெசி சொல்லுங்க.
எல்லாரும் வாங்க வீட்டை சாப்பிட சாப்பிடுவோம்.
என்ன சாப்பிட போறீங்க? என்ன சாப்பிட வச்சிருக்கீங்க?
நீரே இன்னும் சாப்பிட்டு பார்க்கல, அதுல டேஸ்ட் இன்னும் தெரியல, யோசிக்கிறேன்னு சொல்றீங்க.
சாப்பிட்டேன் நான்.
சாப்பிட்டீங்களா? டேஸ்டா?
என்ன சாப்பிட்டீங்க பெண்?
சாக்லேட்டா? Kinder chocolate, Kinder chocolate, Kinder Kinder biscuit.
Kinder.
நாங்களும் கிட்ட சாக்லேட் தானே சாப்பிடுறோம். நாங்களும் சின்ன பிள்ளை தானே.
இது கிண்டர் ரெண்டு போட்டிருந்தது. என்ற நான் அங்க கிண்டர் ரெண்டா சொல்றது சின்ன பிள்ளைகள் அங்கோட இதுல. நாங்க தான் இங்க கிண்டர் ரெண்டு சொல்றோம். நாங்க
இங்கேயும் அப்படித்தான் சொல்றது.
ஜெசி தட்டி கொடுக்கறதுக்கு ஜெ- ஜெசி.
ஓ, ஓகே. இன்று ஆக்கங்கள் செய்த ஆத்மியா குட்டி, அமிர்தங்குட்டி மற்றும் அமிஷ் அஹ், சூர்யா மிக சிறப்பான வாழ்த்துக்கள். நேற்றிலிருந்து ஆரம்பம் தானே. நேற்று ஆத்மியா குட்டியும் அமிர்தங்குட்டியும் ஆக்கங்கள் தந்தார்கள். இன்றைக்கு நால்வர். இனி இப்படி இன்றையிலிருந்து மற்ற இளையவர்களும் தொடருவார்கள் சொல்லியக்கா. இன்றையிலிருந்து வெரி எல்லாரும் செய்யணும். அஹ் செய்த நால்வருக்குமே மிக சிறப்பான வாழ்த்துக்கள். உண்மையில அவர் இந்த வாசிப்பரம்பு சொல்லிக்க அந்த கதையாயே அழகா அந்த வாசிப்பு அப்படி இருந்த பார்க்க ஆசையா இருந்துச்சு. உண்மையில சிறப்பு, மிக சிறப்பான வாழ்த்துக்கள் அஸ்மியா குட்டி. அஹ் இணைந்த இந்த நால்வருக்குமே சிறப்பு வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு நானும் இணைந்திருக்கிறேன். நன்றி.
நன்றி நன்றி அனைவருக்கும் மிகச் சிறப்பு. ஆத்மிகாவா?
அனைவருக்கும் வணக்கம். அஹ் இந்த உரையரங்கு வாசிப்பயம் செய்த எல்லோருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். உம் வாணி மாமிக்கும் மிக்க நன்றி. அஹ் அஹ் எல்லோருக்கும் மிக்க நன்றி. எனக்கு நான் ஒரு சித்திரக்கலைஞனா மாறிட்டு சந்தோஷமா இருக்கு.
நன்றி நன்றி. நான் உண்மை அழகாக கூறுறீங்கள், அழகாக கூறுறீங்க.
மற்ற அந்த கதை நீங்களா இயற்றின கதையா இல்ல வேற கதையை பார்த்து எழுதினீங்களா?
இல்ல கதை அது இருக்கணும் தாய் சொல்ல.
நீங்க இயற்றினீங்களா? ஓ, கெட்டிக்கார, சரியா வாழ்த்துக்கள். நல்ல ஒரு ஆமா, சரியான வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
மண்ணுளி பாம்பு.
நல்ல ஒரு இதான ஒரு கவி கவிதை தாய் சொல்ல தட்டாதே என்ற ஒரு எல்லாருக்கும் ஒரு படிப்பினை
மண்ணுளி பாம்பு வேற எதுவும் கடிச்சான், தேள் கடிச்சான்னு எழுதியிருக்கலாம். மண்ணுளி பாம்பு கடிச்சான்னு எழுதியிருந்தா.
அத்மிகா, அத்மிகா
சிறப்பு, சிறப்பு வாழ்த்துக்கள்.
மண்
நீருண்ணி பாம்பு தான் கடிச்சேன்னு சொன்னேன்.
நீர் அத தண்ணிக்கு இருக்கிற பாம்பு, தண்ணிக்குள்ள இருக்கிற அந்த பாம்பு தான்.
தண்ணீர்.
சின்ன புத்தகத்துல இருந்து வாசிக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
இருக்கிறதானே.
இப்படியே சின்ன சின்ன குட்டி குட்டி கதையா எழுதுங்கோ. அந்த நல்ல படிப்பினையான ஒரு கதையா இருந்தா சரி. கட்டிக்காரி.
அஹ் அதற்கு
தொடருங்கோ.
வணக்கம் எல்லோருக்கும் வணக்கம். இந்த உரியரும்பு வாசிப்பெரும் செய்த எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். அப்ப இவ சொன்னா நான் என்ன எழுத போறீங்கன்னா இந்திய நாளை பற்றி எழுதுங்கோன்னு என்று சொன்னா இல்ல தானே ஏதோ கதை எழுத போறேன்னு. அப்ப கொஞ்சம் கொஞ்சமா வந்து வாய்த்து காட்ட நீருண்ணி பாம்புன்றால் என்னடி அது பாம்பு எனக்கு தெரியாது, பாம்பு கடிச்சேன்னு தனி எழுதுங்கோன்னு. இல்ல இல்ல தண்ணிக்கு தான் அவர் நின்றவர், அப்ப தண்ணிக்கு இருக்கிற பாம்பு தான் கடிச்சதுன்னு சொல்லி சொல்லப்பட்டது. ஆமா, தமிழ் வகுப்புல படிச்சதா நீருண்ணி பாம்புண்டு. அப்ப தண்ணிக்கு இருக்கிற பாம்பா அவர் நீந்தத்தானே போனவர், அப்ப அந்த பாம்பு தான் என் தண்ணிக்கு கடிக்கும் என்று சொல்லி அதுக்கு ஏதோ பொருளும் எழுதுற நாமண்டு அந்த கதைக்கு பொருளாமண்டு அதுக்கு விளக்கமும் எழுதி கிடந்தது.
ம்.
அம்மாண்ட சொல்லுக்கு கடி துன்பம் நேரும் தண்டை மொழி நான் அப்படியே விட்டுட்டேன், ஒன்றுமே மாத்தல.
ஆமா ஆமா.
கொண்டு வாய்ச்சு காட்டினவா நான் ஒரு சொல்லும் மாத்தேல, அப்படியே விட்டுட்டேன். சரி அப்படியே எழுதட்டும் வந்து அது நான் சொல்லப்போ எந்த வசன அமைப்பும் வரும் அதுக்கு இல்ல வேணத்துக்கு அவாவே அவன் இதுல எழுதி பழகட்டும். ஆனா பேரு சொன்னேன் இப்படி இப்படி அமைப்பா எழுதணும் வசனங்களேன்னு சொல்லி சொல்லி கொடுத்தேன். ஓகேண்டா.
இல்ல, மிக சிறப்பு,
எல்லோருக்கும் சிறப்பான
சாரி,
மிக சிறப்பு.
வாழ்த்துக்கள். நன்றி. மற்றது அவங்க முன்னூற்றி ஐம்பது கிராம் சொன்னான், அதுல கிடந்தது நூத்தி ஐம்பது கிராம்.
நன்றி ஒரு மூன்று மணி இருக்கலாம்.
அப்ப அப்ப பாருங்க, அவன் பொய் தானே சொன்னவர் பொட்டிய பார்த்துட்டு.
திட்டப்பட்டி. அவரை
அவருக்கு தோணி இருக்கு, தோன்றி இருக்கு.
அப்ப உங்களுக்கு நூத்தி ஐம்பது மூன்று மாதிரி கிடந்ததா உண்டு?
அப்ப நன்றி. சொல்லுங்க. நன்றி.
ஆ,
அமீர் தானே அப்ப நூற்றி ஐம்பது கிராம் எங்களுக்கு தந்துட்டு மற்ற இருநூற்றி ஐம்பதை நீங்க சாப்பிடுங்க, சரியா?
அதுல முன்னூத்தி ஐம்பது இல்லையே, கிடந்ததே நூத்தி ஐம்பது தானே.
நூற்றி ஐம்பது தந்துட்டு அவர் மிச்சத்தை சொல்லி சாப்பிடட்டுமே, எங்களுக்கு நூற்றி முப்பது தரட்டும், நூற்றி ஐம்பது தரட்டும்.
உம் அதான் அதான் சொன்னேன்.
மிகச்சிறப்பு, மிகச்சிறப்பு.
நான் சொல்லி சொன்னேன் நான் அவருக்கு. அவர் உரியருமோ முன்னூத்தி சொச்சம் தானே, முன்னூத்தி நாப்பத்தொண்டு. அப்ப அவர் அப்படியே முன்னூத்தி ஐம்பதுன்னு சொல்லி விட்டு வாயில வந்து.
ம்.
உம் நன்றி நன்றி எல்லாருக்கும் நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி நன்றி.
ஆத்மியா, ஆத்மியா.